வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி கார் பிரேக்கோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்புக்கான சம்பளம் மற்ற டீட்டெயில்ஸ்னால் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்ல போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் பெற முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ITI, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பில் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசுக்குள்ள இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாத்தூர் நியர்பை ஓரகடம் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் fresher and automobile sector, manufacturing, electronics இந்த மாதிரி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. சிடிசி பொறுத்த வரைக்கும் 19,500 வரைக்கும் உங்களுடைய சேலரியாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் போனஸ், ஓவர் டைம் இந்த நிறுவனத்தில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், ஓரகடம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸில் வந்து டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ள டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிவிட்டு ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பிக் பண்ணலைன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லைனா டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை சோஷியல் மீடியா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள்.